ஒரு அண்டா. மாடு எந்த மாடு விளையாண்டாலும் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் தங்க காசு இருக்கு. மாடு வெட்டி போய் போற மாட்டுக்கு ஒரு கேஸ் ஸ்டவ், ஒரு அண்டா. முகேஷ் சர்மா தெற்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. அவனியாபுரம் ஹோட்டல் ஆறுமுகம் மாடுப்பான். அவனியாபுரம் ஹோட்டல் ஆறுமுகம் மாடு. சுவிதா விமல் மேற்கு மண்டல தலைவர் வழங்கும் அண்டா. சூப்பர் சரவணா ஸ்டோர் வழங்கும் ஒரு டேபிள் ஃபேன். ஒரு ஆள் மட்டும், ரெண்டு பேர் பிடிச்சி ஒரு ஆள் மட்டும் தான். மாடு வெட்டி போயிட்டு முயற்சிக்கு ரெண்டு பேருக்குமே வாழ்த்துக்கள். ரொம்ப தூரம் போயிட்டீங்க, பிளீஸ் ஒரு ஆள் மட்டும் பிடிங்க. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அடைக்கலம் காத்து ஐயனார் கோயில் மாடுப்பான். அடைக்கலம் காத்து ஐயனார் கோயில் மாடு. வாசுகி சசிகுமார் கிழக்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. கிரிட்டாய் மதுரை கிரிட்டாய் சார்பாக ஒரு பட்டு புடவை. ஒரு ஆள் மட்டும். அருமையான வீரர் 75 வீரர் வெற்றி பெற்றார்.
தம்பி நீ வெளியில போயா. தம்பி நீ வெளியில போ. ஏய் நீ வெளியில போயா.
அவனியாபுரம் அழகு பைனான்ஸ் MKC Chinnaiya சார்பாக நாமக்கல் மாவட்டம் மங்களாபுரம் கோடிக்கடை சதீஷ் மாடு ரோலக்ஸ். அவனியாபுரம் அழகு பைனான்ஸ் சார்பாக MKC Chinnaiya சார்பாக மாடு. நாமக்கல் மங்களாபுரம் கோழிக்கடை சதீஷ் மாடு ரோலக்ஸ். அருமையான மாடு, வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
தம்பி டேய் தம்பி வெளியில போயா. சொல்லுங்க வெளியில போ. மரியாதை சொல்லுங்க போயிடுறேன். போங்க வெளியில போங்க. ஏய் மாடு தள்ளி நில்ல, நீ மாட்டுக்கார தள்ளி நில்ல தானே.
அடுத்து வர்ற மாட்டுக்கு 1 லட்சம். GR Karthik நினைவாக அவனியாபுரம் அழகு பைனான்ஸ்,
தம்பி உங்களை சொன்னா கேட்க மாட்டீங்களா?
அழகு பைனான்ஸ் MKC, அழகு பைனான்ஸ் MKC Chinnaiya மாடு 1 லட்சம், 1 லட்சம்.
அங்க இருக்க காவலர் அவங்களை விரட்டி விடுங்க.
மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. சூப்பர் சரவணர் பட்டு புடவை. ராக்கதம்பட்டி தலைவர் சாந்தி மாமட்டி வழங்கும் ஒரு அண்டா. மாட்டோட ஓனருக்கு 1 லட்சம். அவனியாபுரம் அழகு பைனான்ஸ் மாடு 1 லட்சம். அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் தங்க காசு. ராக்கதம்பட்டி தலைவர் சாந்தி மாமட்டி வழங்கும் ஒரு அண்டா. எம் முகேஷ் சர்மா தெற்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. 1 லட்சம், 1 லட்சம்.
மாடு மாடு ரிட்டர்ன் போயிருச்சு.
ஆனா மாடை விட்டாங்கப்பா. எங்க அமைச்சர் தங்க காசெல்லாம் எடுத்து ரெடியா வச்சிருந்தாங்க. மாடு புடிங்கிட்டு போயிடுச்சு.
கள்ளிக்குடி கிராமம் தலையாரி ஆறுமுகம் மாடுப்பா. ஒரு ஆள் மட்டும் சூப்பர் தம்பி, அருமையான வீரர், அருமையான காலை.
தம்பி
நான் ஒரே ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா, ஒரே ஒரு படி மட்டும். வீரர் வீரர் வெற்றி பெற்ற கைத்தறி உற்சாகப்படுத்த. கேட்கல கேட்கல சத்தமா. எங்க நம்ம குரூப்ல ஆடியன்ஸ் காலமே கேட்கல சத்தமா.
சார், சாந்தி சார், இந்த தம்பி வெளியில போக சொல்லுங்க. உங்க கீழே நிக்கிற பாருங்க, அந்த தம்பியை வெளியில போக சொல்லுங்க.
அருமையான மாடு, அருமையான வீரர், மாடு வெற்றி பெற்றது. ஸ்ரீபுதூர் அங்காளேஸ்வரி கோயில் மாடு அங்கு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு அண்டா ஒரு குக்கர் போட்டு விட்டுக்கணும். மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அன்பு தம்பி நிசாந்த் குமார் மாடு மாயா. நிசாந்த் குமார் மாடு மாயாப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும். ஒரு நல்லா பிடிச்சாப்புல வீரர் வெற்றி பெற்றாருப்பா. ஆறுகரை செக்கானூரணி இதய போஸ் வயக்காடு மாடு, வயக்காடு பிரதர்ஸ் மாடு.
மாட்டுக்காரா தம்பி, இந்த மாட்டு பரிசு கிடையாது, மாட்டு பரிசு கிடையாது.
பிரதர் ஒதுக்கிங்க. ஒருத்தர் 10 பேரோட வந்தாரு, அடுத்த உங்க மாமா வந்தாரு 20 பேரோட, அடுத்த உங்க சித்தப்பா வருவாரு அவர் 40 பேரோட. அந்த கதையா இருக்கு இவங்க கதை. 10 பேர் 20 பேர். ஆகா அமுக்கு அமுக்குன்னு அமைக்க முடிய தம்பி, விட்டுறாத தம்பி. ஒரு புடி மட்டும். வீரர் வெற்றி பெற்ற நம்மளுங்க காண கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. சொன்னாதான் தட்டுங்க, நல்லா கை தட்டுங்க.
ஏய் தம்பி தள்ளி போயா மாட்டுக்காரு.
அவனியாபுரம் ஆறுகரை செக்கால் இதய போஸ் வீரா மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று ஒரு அண்டா ஒரு குக்கர்.
தம்பி டேய் 61 வெளியில போயிரியா, ரிஜெக்ட் பண்ணிடுவேன்.
1 லட்சம் மாடு வந்துருச்சுப்பா. அவனியாபுரம் அழகு பைனான்ஸ் மாடு. அந்த 6ஆம் நம்பர் வெளியில போ.
தம்பி 6ஆம் நம்பர் வெளியில போயிரு.
அண்ணா அவுக்காதீங்க தம்பி, வெளியில போ தம்பி.
தம்பி 6ஆம் நம்பர் வெளியில போயிரு. தம்பி வெளியில போயிரு. தம்பி 6ஆம் நம்பர் வெளியில போயிரு.
மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிக பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு, மாட்டுக்கு 1 லட்சம்.
சொன்னால
தாக்கல் தலைவர் சாந்தி மாமட்டி வழங்கும் ஒரு குக்கர். மாண்புமிகு அமைச்சர் சரபா ஒரு தங்க காசு. அருமையான மாடு 1 லட்சம் போச்சியா, 1 லட்சம் தங்க காசு. அங்க போய் அமைச்சர் கையால வாங்கிக்கோங்க. போங்க, வேகமா போங்க.
வெளியில போங்கயா, இந்த மாட்டுக்காரங்க வெளியில போங்க.
மதுரை மாவட்டம் அவனியாபுரம் முருகன் ரியல் எஸ்டேட் மாடு வேதா. முருகன் ரியல் எஸ்டேட் மாடு வேதா. மதுரை மாவட்டம் அவனியாபுரம் முருகன் ரியல் எஸ்டேட் மாடு வேதா. சுவிதா விமல் மேற்கு மண்டல தலைவர் வழங்கும் அண்டா. டேவிட் அண்ணாதுரை டிடிவி தினகரன் சர்வ ஒரு குக்கர். மாடு வெற்றி பெற்றிருப்பா. கடைசி 5 நிமிடம் இந்த ஆட்டத்துக்கு, இந்த டீமுக்கு கடைசி 5 நிமிடம். தேனி மாவட்டம் எரசநாயக்கனூர் வக்கீல் RSP Parthasarathy மாடு. தேனி மாவட்டம் எரசக்க நாயக்கனூர் வக்கீல் RSP Parthasarathy மாடு. அருமையான மாடு. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. தொட்டு பாரு. அருமையான மாடு, அருமையான வீரர், அழகுடா வீரர் வெற்றி பெற வீரரை பாராட்டி மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு.
இந்த கேலரியில தேவையில்லாத ஆள் நிக்காதீங்க.
கைதட்டி உற்சாகப்படுத்துங்க.
வெயிட் உள்ள இறங்கிட்டு இருக்கு. கேலரியில தேவையில்லாத ஆட்கள் இருக்காதீங்க. காவல்துறையில தேவையில்லாத ஆட்கள் இறக்கி விடுங்க.
அவனியாபுரம் அண்ணா நகர் காசி ஆட்டோ உரிமையாளர் விஜி லோகேஷ் மாடு. அவனியாபுரம் அண்ணா நகர் காசி ஆட்டோ உரிமையாளர், அண்ணே ஒரு நிமிஷம் பேசிட்டு இருக்க வேண்டாம்னே.
தம்பி வெளியில போங்கயா, வெளியில போ, வெளியில போயா.
காசி ஆட்டோ உரிமையாளர் விஜி லோகேஷ் மாடு. சரவண புவனேஸ்வரி வடக்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. ARSTMT கம்பிகள் வழங்கும் ஒரு குக்கர். AR promoters வழங்கும் ஒரு டேபிள் ஃபேன். புடிச்சு பாரு. மாடு விளையாண்டுச்சுன்னா எந்த மாடு விளையாண்டாலும் பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் தங்க காசு. ஒரு ஆள் மட்டும்தான் குக்கர் அண்டா கொடுத்து விட்டுருங்க. அவனியாபுரம் மாணிக்க வாசகர் கோவில் மாடு வீர தமிழச்சி மாடுப்பா. ஒரு வீர தமிழச்சி நீங்க பாரு, அந்த பொண்ணை எவ்வளவு சூப்பரா கொண்டு வருதுன்னு. இதே ஆர்வம் படிப்புல இருக்கணும், மாடு போட்டு சுத்தக்கூடாது. ஒரு மாண்புமிகு அமைச்சர் பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் தங்க காசு. பாப்பா துண்டு சுத்துற மாதிரி நல்லா படிக்கணும், சரியா? துண்டு சுத்துற மாதிரி நல்லா படிக்கணும். வீர தமிழச்சி மாடு. ஆனா பேர் எழுதி கொடுக்கல, அவங்க அப்பா பேர் எழுதி கொடுத்துருச்சு அந்த பாப்பா. மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்த்து சிரிக்கிறாங்க அந்த வீர தமிழச்சி. பரவாயில்ல நம்ம மதுரை மண்ணில். அண்ணன் SR Gopi வழங்கும் 1000. புடிச்சு பாரு, SR Gopi வழங்கும் 1000. மாடு விளையாட்டு மாடு. அந்த வீர தமிழச்சிக்கு ஒரு பீரோல், ஒரு பீரோல். வீர தமிழச்சி மாடு தெரிக்க உறுதியா குடியில திருப்பி மாடு வெற்றி பெற்றது. வீர தமிழச்சிக்கு பீரோல், பீரோல் டோக்கன் அமைச்சர் கையில வாங்கிட்டு போங்க.
இந்த மாடு நிக்கிறவங்க கொஞ்சம் பார்த்து நில்லுங்க பிரதர்.
அமைச்சர் கையெல்லாம் தாண்டி போ தம்பி. பாப்பா இங்க போ.
ஒருத்தர் ஒருத்தர் அமைக்கிட்டு நிக்கிறீங்க. மாடியில நிக்கிறவங்க கொஞ்சம் சூதானமா நிக்கணும்.
எப்பாமா லேட்டா லேட்டா பிடிச்சாங்க மேடம், அதனால லேட்டா. வீர தமிழச்சி அமைச்சர் கூப்பிடுறான் பாரு, புடிங்க பாப்பா, மேலே வாங்க.
மாட்டுக்காரங்க சண்டை போடாதீங்க பாருங்க.
ஏ சண்டை சண்டை போடாத.
சண்டை போட போலீஸ் உள்ள வாங்க, வாங்க உள்ள வாங்க.
ஏங்க மாடு ஜெயிச்சு, ஏங்க மாடு ஜெயிச்சிருன்னு சொல்லியாச்சு. அங்க ஏங்க சண்டை போடுறீங்க? எல்லை கொடி பக்கத்துல பிடிச்சாப்புல ஜெயிச்சு சொல்லியாச்சு.
அடுத்து வேணா கொஞ்சம் வெளியேற்றி விடுங்க.
எல்லை கொடி பக்கத்துல பிடிச்சாப்புல அவரே ஓகே வர்றாப்புல. வீரர் நல்ல குட் பை. அவர் சொல்றதை கேட்டாப்புல சண்டை போடக்கூடாது. மாட்டோட ஓனர் உங்க மேல தப்பு. வீரர் தம்பி சூப்பர் தம்பி, ஆனா இவன் தள்ளி பிடிச்சீங்க, நல்ல வீரர். இங்க இருங்க சார், டிஸ்டர்ப் பண்ணாதீங்க ப்ளீஸ். அடுத்து விடலாம். அமைச்சர் அவர்கள்
காவல்துறை அப்படியே உள்ள வந்துருங்க சார்.
அந்த வீர தமிழச்சியை பாராட்டி அமைச்சர் அவர்கள் சிறப்பு பரிசு செய்தார்கள்.
காவல்துறை அப்படியே உள்ள வாங்க.
அவனியாபுரம் சீலக்காரி கருப்சாய் மாடுப்பா. அழகு அற்புதமான சூப்பர் மாடு, அருமையான மாடு, அருமையான வீரர். டிடிவி தினகரன் சிறப்பு ஒரு குக்கர்.
தம்பி 87 உங்களுக்கு காயம் தான் வெளியில போயிடலாம்
சூப்பர் வீரர், வீரர் வெற்றி பெற்றார்.
சார்.
வீரர் ஜெயிச்சிட்டார். வீரர் வா, அந்த தம்பி நிப்பாட்டுங்க. 114 வெளியில போங்க பிரதர்.
87 கொஞ்சம் கூட்டிட்டு போங்க பிரதர். காயம் பட்டிருக்காங்க, வந்து குளுக்கோஸ் வாங்க சார்.
சார் ஒரு நிமிஷம் அவகாதி, ஒரு நிமிஷம் அவகாதி,
குளுக்கோஸ் வாங்க உள்ள வாங்க.
ஒரு நிமிஷம் மட்டும். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும் பிரதர், ஒரு ஆள் மட்டும். சூப்பர் வீரர், வீரர் வெற்றி பெற்றார் இருப்பான். தம்பிக்கு ஒரு குக்கர் ஒரு அண்டா போட்டு விட்டுருங்க. மேலூர் டிஎம்கே சேர்மன் யாசி சார்பாக கிருஷ்ணன் நினைவாக ஏஆர் சிவா பிரதர்ஸ் மாடு. தம்பி 32 உனக்கு வாணி பண்ணியாச்சு தம்பி, கொம்ப பிடிக்க சார் சொல்றாங்க பிளீஸ், தயவுசெய்து பிடிக்க கூடாது. கடைசி 2 நிமிடம் இந்த பேச்சுக்கு, 2 நிமிஷம் கடைசி, கடைசி 2 நிமிடம் இந்த பேச்சுக்கு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு அண்டா ஒரு குக்கர் கொடுத்துருங்க. 61 தூக்கி விடு, தூக்கி விடு பிரதர். மதுரை மாவட்டம்.
கொஞ்சம் இறங்குறியா நிறுத்தவா? இறங்கு. ஏய், முத்தையா பில்டிங்ஸ் மேல இருக்கிற இறங்கு. கொஞ்சம் இறங்க சொல்லுங்க அவங்கள. தம்பி, அந்த அந்த மாடு கொஞ்சம் இறங்க சொல்லுங்க. முத்தையா மெடிக்கல்ஸ் மாடு கொஞ்சம் இறங்க சொல்லுங்க.
சார், இந்த முத்தையா மெடிக்கல் மாடியிலிருந்து இறங்க தயவு செய்து.
இறங்குப்பா, கீழே இறங்கு, கீழே இறங்கணும்.
அண்ணே சார் அவங்க கூட ஒரு நிமிஷம் இருங்க, பேசிட்டு இருக்காங்க.
தம்பி, இந்த பேருக்கார புடிச்சிட்டு வீடியோ எடுக்காதீங்க, ஏற்கனவே அவுந்துகிட்டு இருக்கு, இறங்குங்க.
அந்த முத்தையா மெடிக்கல் கொஞ்சம் இறங்கு பிரதர் பிளீஸ். சிவகங்கை சீமை கட்டிக்குளம் நாடு விவிஎஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராமர் மாடுப்பா.
ஏ அவுத்துடியா
தேனி மாவட்டம் முதலக்கப்பட்டி பழனியாண்டி புகழ் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்ற முகேஷ் சர்மா தெற்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா.
தம்பி, சிவப்பு சட்டை, சிவப்பு டி ஷர்ட் தம்பி, சிவப்பு டி ஷர்ட் வெளியில போங்க,
அவனியாபுரம் AK Jaya Ramachandran மாடுப்பா.
வெளியில போங்க, உங்களுக்கு சொல்லிட்டு இருக்க, வெளியில போங்க
Avaniyapuram AK Jaya Ramachandran மாடு. மாறுகொம்பு மாடுப்பா. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், அருமையான வீரர், வீரர். ஒரு குக்கர் 5000. அவனியாபுரம் AK Kannan மாடுப்பா. புடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. வீரரா காலை சூப்பர் மாடியா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. தங்க காசு இங்க.
தம்பி. அங்க ரெண்டு பேர் நிக்கிறீங்க பாருங்க, வெளியில போயிருங்க.
மதுரை மாவட்டம் கே புதூர் காந்திபுரம் அழகர்காரி குட்ட.
அந்த மாட்டுக்கிட்ட ரெண்டு பேர் நிக்கிறாங்க பாருங்க, அவங்க ரெண்டு பேர்த்து வெளியேத்துங்க.
காந்திபுரம் அழகர்காரி குட்ட. முகேஷ் சர்மா தெற்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா.
அந்த எமர்ஜென்சி கேட்டுக்கிட்ட
வி ராஜன் செல்லப்பா சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் ஒரு குக்கர். மாடு வெற்றி பெற்றது.
காவல்துறை கொஞ்சம் கவனிங்க. அந்த எமர்ஜென்சி கேட்டுக்கிட்ட ரெண்டு பேர் நிக்கிறாங்க பாருங்க, அவங்களை வெளியேற்றி விடுங்க சார்.
மதுரை மாவட்டம் முத்தங்குடி வெற்றி ஆதித்தன் மாடுப்பா. வாசுகி சசிகுமார், வாசுகி சசிகுமார் கிழக்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. அருமையான வீரர், அருமையான காலை விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. வீரர் வெற்றி பெற்றார். கைத்தடி உற்சாகப்படுத்துங்கப்பா. சத்தமா கேட்கல.
ஐஸ்வர்யா ஏஜென்சிஸ் அவனியாபுரம் வழங்கும் டேபிள் ஃபேனு, ஒன்று கன்ஸ்ட்ரக்ஷன் வழங்கும் ஒரு சீலிங் ஃபேனு, ஒரு அண்டா. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. கடைசி ஒரு மாடு இந்த பேஜுக்கு. இந்த பேஜுக்கு லாஸ்ட் ஒரு மாடு சார். இந்த பேஜுக்கு கடைசி ஒரு மாடு சார். சார் அடுத்த பேஜ் ரெடியா வச்சுக்கோங்க. இந்த பேஜுக்கு கடைசி ஒரு மாடு. 5 மாடு உங்களுக்காண்டி எக்ஸ்டெண்ட் பண்ண சொல்லியிருக்காங்க அமைச்சர். 5 மாடு. மதுரை மாவட்டம் கோவில் பாப்பாக்குடி ஏர் விக்னேஸ்வரன் மாடுப்பா. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான மாடு, அருமையான வீரர். விட்டுறாது, அழகா அற்புதமா, சூப்பர் சூப்பர். விட்டுறாது பார்த்து அருமையான வீரர். வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரருக்கு பரிசு கொடுத்துருங்க. வீரருக்கு சூப்பர் சரவணா ஸ்டோர் பித்தளை புத்துவிளக்கு ஒரு வெசல் செட் ஒண்ணு. திருச்சி அரியமங்கலம் அடைக்கலம் வைகோ உதவியாளர் மாடுப்பா. திருச்சி அரியமங்கலம் வைகோ உதவியாளர் அடைக்கலம் மாடு. அண்டா எம்பி ஆம்புலன்ஸ் வழங்கும் திருப்பி எக்ஸ்ட்ரா ஒரு அண்டா, ஒரு குக்கர். ஒரு வீரர் மட்டும். அருமையான வீரர், அருமையான கலை, சூப்பரா பிடிச்சிட்டாப்ல. வீரர் வெற்றி பெற்றாருப்பா. PR Jallikattu பேரவை கே புதூர் கார்த்திக் மாடு. அருமையான மாடு. கே புதூர் கார்த்திக் மாடு. சரவண புவனேஸ்வரி வடக்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. டேவிட் அண்ணாதுரை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் டிடி தினகரன் சார்பாக ஒரு குக்கர். புடிச்சு பாரு, மாடு விளையாட விளையாட இன்னும் எக்ஸ்ட்ரா பரிசு. அருமையான மாடு, அருமையான வீரர். ஒரு ஆள் மட்டும் தான் பிடிக்கணும். சூப்பர் மாடு, மாடு சூப்பர் மாடு. ஒரு ஆள் மட்டும் தான் பிரதர், ஒரு ஆள் மட்டும் தான் பிடிக்கணும். இடையில பிடிச்சதுனால மாடு தான் பரிசு. மாடு வெற்றி பெற்றது. வீரோட முயற்சிக்கு வாழ்த்துக்கள். மாடு மட்டும்தான் வெற்றி பெற்றது. அவனியாபுரம் வேல்முருகனுக்கு வந்த மாடு சிவகங்கை சீமை ஈச்சநேரி ராம லட்சுமி மாடுப்பா. அடுத்து ரெடியா இருங்க. கடைசி 2 மாடு. ஒரு ஆள் மட்டும். அருமையான வீரர், அருமையான கலை. தம்பி திருமணத்துக்கு அப்புறம் நல்லா பிடிக்கணும். வீரர் வெற்றி பெற்றார். அமைச்சர் பிடிஆர் வழங்கும் ஒரு தங்க காசு. வீரர் வந்து வாங்கிக்க. வீரர் தங்க காசு வாங்கிக்க, கரெக்டா கொடுங்க. வைக்கம் பெரியார் நகர் அவனியாபுரம் கழுவாய் என்ற முருகேஸ்வரி வீர தமிழச்சி மாடுபா. வீர தமிழச்சிக்கு போத்தீஸ் வழங்கும் பட்டு புடவை, எவர்கிரீன் வழங்கும் ஒரு சில்வர் அண்டா. அருமையான மாடு, அருமையான வீரர். வீரரா காளையன் முதல்லாம் நான் ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா. வீரர் வெற்றி பெற்றார். மதுரை மாவட்டம் இடையப்பட்டி முத்து பிரசாத் மாடு. அமைச்சர் பிடிஆர் வழங்கும் ஒரு தங்க காசு. ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும். மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
இதான் கடைசி மாடு. இந்த பேஜுக்கு கடைசி மாடு. இதோட மூணாவது பேஜ் ரெடியா இருங்க. மூன்றாவது சுற்று மீடியாவும் தயாரா இருக்கிறது. மாடுபிடி வீரர்களும் காளையர்களும் தயாரா இருக்காங்க. மாவட்ட நிர்வாகமும் மாநகராட்சி நிர்வாகமும் காவல்துறையும் தயாரா இருக்காங்க. ரெடி பண்ணிக்கோங்க. டீம் ஸ்டடி. மூணாவது சுற்று கடைசி மாடு. மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி ஆரணி நெல்லிக்கருப்பு NMP Manish மாடு. தொட்டுப்பார் தொட்டுப்பார் கூப்பிடுற மாதிரி உள்ள நிக்குது. முடிஞ்ச தொடாட்டி மரால புடிச்சு கும்பிடாது வணக்க தயவு செய்து. ஒரு ஆள் கூட பிடிக்க மாட்டேங்குது. தொட்டுப்பாரு கூப்பிடுறாரு மாட்டுக்காரு. கொம்ப பிடிக்காம பிடி. ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்று அப்படியே க்ளோஸ் பண்ணுங்க. இதான் கடைசி மாடு சார். அப்படியே லாக் பண்ணுங்க சார். இதான் கடைசி மாடு. பேச்சு முடிஞ்சிருச்சு.